தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சனியினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் சனி பகவான். பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரமுமே சனி பகவானுக்குரிய ஒரு நட்சத்திரம். போராட்டங்கள் இருக்கும். உங்களுக்கு வெளியில் நல்ல பேர் இருக்குங்களாமா. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கெல்லாம் அக்கம் பக்கத்துலேங்க வெளியில் நல்ல பேர் எடுப்பாங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க, அடுத்தவங்களுக்கு வேலை செய்வாங்க. வீட்டில் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. வீட்டில் இருக்கிற நபர்களிடம், தாய் தந்தையர்களிடம் கெட்ட பேர் எடுப்பாங்களாமா, சொல் பேச்சு கேட்க மாட்டாங்களாமா. அதிக பிரச்சனைத்தனமாக நடக்கிற ஒரு அமைப்பு. எதை வேண்டான்னு சொல்கிறோமோ அதை செஞ்சு போடுவாங்களாமா. அந்த மாதிரி ஒரு குணத்தை கொடுக்குங்க. இங்கே சொட்டிங் ப்ராப்ளம்ன்றதும் இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அமைதியாக இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிடுவாங்க, திடீர்னு பேசுவாங்க, திடீர்னு ஏதாவது ஒன்று செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குமானா இருக்கும். பொதுவாக கத்தி சத்தம் போட்டு பேசுவாங்க. ஒரு குழந்தையாக இருந்தாலுமே சவுண்டு அதிகமாக வரும். கத்தி சத்தம் போட்டு பேசுகிற அமைப்புகள் இருக்கும். சாப்பாட்டு பிரியர், ஸ்நாக்ஸ் பிரியர், இந்த ஒரு அமைப்புகள்ன்றது இவர்களுக்கு கொடுக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.